மாவட்டம் காரியாபட்டி பக்கத்துல தரகனேந்தல் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம். படிச்சது இருந்தது பிளஸ் டூ வரைக்கும் படிச்சிருக்கேன். இதே கே புதூர்ல வந்து ஐடிஐ முடிச்சிருக்கேன். ஒரு ஆறு வருஷம் பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு ஒன்றரை வருஷம் மட்டும் காரியாபட்டி இபி ஆபீஸ்ல வந்து தற்காலிக ஊழியரா பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்க டைம்ல தான் எனக்கும் இந்த அற்புதமான வாய்ப்பு என் நண்பர் மூலமா கிடைச்சிது. கிடைக்கும் போது விருப்பப்பட்டெல்லாம் நானும் வரல. ஏன்னா இங்க வந்திருக்க நிறைய புது நபர்கள் எதுவுமே விருப்பப்பட்டு வந்திருக்க மாட்டோம், ஏதோ கட்டாயத்தின் பேர்ல தான் வந்திருப்போம். அப்படிதான் நானும் கட்டாயத்தின் பேர்ல வந்தேன். வாய்ப்பை கேட்டேன். மறுநாள் என் நண்பர் வீட்டுக்கு வந்து ஒரு சில விளக்கம் மட்டும் கொடுத்தாங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி டெம்பரரியா இருந்தாலும் கவர்மெண்ட். என்னன்னா எனக்கு ஒரு ஆசை இருக்கும். என்னன்னா எங்க ஊர்ல அதிகமா படிச்ச யாருமே எங்க ஊர்ல இல்லை, எல்லாம் வருமானத்தை தேடி வந்து வெளியூர் போயிட்டாங்க. வெளியூர் போகும்போது நம்ம மட்டும் அதிகமா படிக்கல, ஆனா உள்ளூர்லயே வேலை வாய்ப்பு நேரம் வேற ரொம்ப குறைவா இருந்துச்சு. அதனால அந்த வேலை வாய்ப்பை பார்த்துட்டு இருக்கும்போது இது இந்த வாய்ப்பு அப்படின்றதெல்லாம் எனக்கு பெருசா தெரியல. அப்ப கேட்டாரு, என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலை பார்த்து யாராவது தன்னோட அத்தியாவசிய தேவையை பூர்த்தி பண்ணி கடன் இல்லாத ஒரு லைஃப் வாழ முடியுதா? இவன் வந்து பேசிட்டு போனாங்க, தொழில் பண்றவங்களே கடனோட இருக்காங்க. ஆனா வேலைக்கு போற நபர் கூட நம்மளோட அத்தியாவசிய தேவையை பூர்த்தி பண்ணி கடன் இல்லாத வாழ்க்கைய வாழ முடியல. அப்பனா நேற்றைய ஆடம்பரம் இன்றைய அத்தியாவசியம், இன்றைய ஆடம்பரம் நாளைய அத்தியாவசியம். தேவைகள் மட்டும் கூடிக்கிட்டே இருக்கு. தேவை கேட்டார் போல பொருளாதாரம் கூடுதா அப்படின்னு கேட்டா அது பற்றாக்குறையில தான் இருந்துச்சு. அப்பனா அந்த பொருளாதாரம் பற்றாக்குறையை நீக்கி இன்னைக்கு செல்வ செழிப்புடன் வாழக்கூடிய நபர் யாராவது வேலைக்கு போயிருக்காங்களா? கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்பதான் நண்பர் சொன்னாரு, விரும்பியது முளைக்காது, என்ன விதைத்தையோ அதுதான் முளைக்கும். அப்பனா எல்லாருக்குமே கடன் இல்லாத ஆரோக்கியமான பொருளாதார செழிப்புடன் வாழணும் அப்படின்ற ஆசை இருக்கு, அது விருப்பம். ஆனா நம்ம போட்ட விதை வேலை, வேலையினால முடியாது, கண்டிப்பா தொழில் பண்ணா மட்டும்தான் முடியும் அப்படின்றதுனால இந்த இண்டஸ்ட்ரி எடுத்தேன். இன்னைக்கு ஒண்ணுக்கு ரெண்டு கார் வச்சிருக்கேன். நான் மட்டும் கார்ல வரல, என் குழுவுல பன்னெண்டு பேர் கார் வாங்க வச்சுதான் இன்னைக்கு பதினஞ்சரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கியா சோனட் அப்படின்ற ஒரு டாப் அண்ட் கார், அந்த கார்ல தான் இப்போ ஒரு ரெண்டு வருடங்களா பயணம் செஞ்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு எங்க ஊருக்கு பக்கத்துல தான் ஏர்போர்ட் இருக்கு. அண்ணாந்து பார்த்த நபரையும் இன்னைக்கு தாய்லாந்து அப்படின்ற ஒரு சுற்றுப்பயணத்தை பிளைட்ல போக வச்சிருக்க அப்படின்னு சொன்னா, நான் பணம் கொடுத்து இந்த இண்டஸ்ட்ரியில சம்பாதிச்சு போனேன். ஆனா இங்க வந்திருக்க ஒவ்வொரு நபருக்கும் இலவசமா போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எடுத்து வாங்க, தாய்லாந்து போலாம். ஜெய்ஹிந்த், ஜெய் மைண்டஸ்ட்ரி. Thank you.